சரணம் தென் கோமுத்தி முத்தி பஞ்சாக்கர சர்க்குருவே. கடற்கரையில் உள்ள கணக்கில்லாத மணல் துகள்களைப் போன்ற நம் பிறவிகளுக்கு யார் காரணம்? உயிராகிய நாமேதானா, இல்லை சிவபெருமானா என்பது இன்றைய நம் திரிபதார்த்த சிந்தனை. சிவபெருமான் உயிர்களாகிய நாம் விரும்பிய உடலை கொடுத்து விரும்பிய இடங்களில் கொண்டு போய் வைத்து விரும்பின கண்மங்களை ஊட்டி அனுபவிக்கச் செய்கின்றார். அதனால் நம் பிறவிக்கு நாம் தான் காரணம். இறைவன் பிறவிக்கு வரும் உயிர்களின் விருப்பப்படி உடல்களை படைக்கின்றார். மண்பாண்டங்கள் வாங்க வருபவர்கள் வெவ்வேறு வடிவங்களில் வெவ்வேறு அளவுகளில் விதவிதமாயிருக்கும் பாண்டங்களில் தங்களுக்கு பிடித்ததை வாங்கிச் செல்வதை பார்க்கின்றோம். பாண்டங்களை வனையும் குயவன் தான் விரும்பியபடி பாண்டங்களை வனைவானா, அல்லது பாண்டம் வாங்க வருபவர்களின் விருப்பத்தை பொறுத்து பாண்டங்களை வனைவானா? குயவன் தன்னிச்சைப்படி பாண்டங்களை வனைந்தால் எல்லா பாண்டங்களும் ஒரே மாதிரி தான் இருக்கும் இல்லையா? வெவ்வேறு வடிவங்களில் வெவ்வேறு அளவுகளில் வெவ்வேறு நிறங்களில் விதவிதமாய் இருக்காது. ஆக குயவன் தன்னிச்சைப்படி பாண்டங்களை வனையவில்லை, பிறர் இச்சைப்படிதான் வனைகின்றான். இதில் குயவன், மண், பாண்டம், பிறர். இதுல குயவன் என்பது இறைவனையும், மண் என்பது மாயையையும், பாண்டம் என்பது உடலையும், பிறர் என்பது உயிர்களாகிய நம்மையும் குறிக்கின்றது. இறைவன் அவனுடைய விருப்பத்தின்படி நம்மை படைத்திருந்தால் உயிர்களாகிய நாம் அனைவரும் ஒரே மாதிரி இருந்திருப்போம். நால்வகை தோற்றம், ஏழு வகை பிறப்பு, எண்பத்தி நான்கு நூறாயிர யோனி பேதங்கள் கொண்டவர்களாக இருக்க மாட்டோம். ஆக இறைவன் உயிர்கள் நினைத்தபடி தனுவை கொடுத்து கண்மங்களை அனுபவிக்கச் செய்வதால் பிறவிக்கு காரணம் உயிர்களாகிய நாம் தான். திருச்சிற்றம்பலம்.